ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். விஷ்ணுவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டிலே வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னும் சம்மர் ஹாலிடேஸ் வந்துடும். அதுவும் இல்லாமல் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. ஸோ வீட்டில் இருக்கும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஏதாவது டெய்லி நம்ம வந்து கடையில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வீட்டில் ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டென் டு டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் வந்து கெடாமல் அப்படியே இருக்கும். பசங்களும் நல்லா ஹைஜீனிக்காகவும் சாப்பிடுவாங்க, நல்லாவும் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருள்லாம் சொல்லிடுறேன். இதுக்கு வந்து கடலை மாவு வந்து நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ஒரு கிலோ கடலை மாவுக்கு அரை கிலோ கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி, கருவேப்பிலையை வந்து நல்லா கழுவி கொஞ்சம் நேரம் வந்து ஒரு ஒயிட் கலர் கிளாத்தில் போட்டு துவட்டி அப்படியே எப்படி உணர வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த போயான்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை, அப்புறம் இந்த மக்கா வந்து கடையிலே கிடைக்கும், அதாவது கானோட அந்த இது இருக்கும் பார்த்திங்களா. ஸோ அது எல்லாமே வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். மிச்சருக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அந்த இது இருக்குது பார்த்திங்களா கடலை மாவு, கடலை மாவு வந்து நான் கொட்டிக்கிறேன். நான் வந்து இந்த ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேறு இன்னும் நல்ல குவாலிட்டியாக வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் கடையில் கூட மாவு வாங்கி அரைச்சிக்காங்க, அது இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஒரு கிலோவில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ வந்து நான் மிச்சருக்கு வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கால் கிலோ வந்து கொஞ்சமாக வச்சுருக்கேன், அது பூந்தி பண்ணுறதுக்காக. இப்போ தேவையான அளவு வந்து நான் தண்ணி ஊற்றி இதோட பிசைஞ்சுக்கிறேன். இதில் என்னென்ன நான் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவோட பெருங்காயமும் சேர்த்து நான் பிசைஞ்சுக்கிறேன். பெருங்காயம், கொஞ்சமாக மஞ்சப்பொடி, அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து அரை சில்லி பவுடர் வந்து நான் இது கூட சேர்த்துருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இது எப்படி பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக புரியும். ஸோ அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. நான் பெருங்காயம் வந்து பவுட்ரு தான் போட்டிருக்கேன். ஸோ நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் பெருங்காயம் பவுட்ரு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சப்பொடியும் நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வந்து கொஞ்சமாக வந்து, ஏன்னா பசங்க குட்டி பசங்க சாப்பிட்றதுனால காரம் வந்து ரொம்ப போடாமல் நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில்லி பவுட்ரு இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவோடவே நல்லா மிக்ஸ் பண்ணி இது பண்ணிடுறேன். உப்பும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. அதாவது உப்பு வந்து ஃபுல்லாக சேர்க்க வேணாம், ஒரு அரை உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா லாஸ்ட்டில் நம்ம வந்து தனித்தனியாக எல்லாத்துக்கும் உப்பு சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணும்போது அப்போ நம்ம தேவைக்கு ஏற்ப நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான். இதை மட்டும் நல்லா வந்து மாவை பிசைஞ்சோம். நம்ம சப்பாத்தி மாவு பிணையிறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து இதை பிணைஞ்சிட்டு ஒரு மினிமம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா செஞ்சிங்கன்னா அது ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும் அந்த மாவு. நீங்கள் முறுக்குழக்கில் போட்டுட்டு நீங்கள் பிழியும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடையில வந்து வராமல் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மாதிரி கெட்டி கெட்டியாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் வரும். அதை சேம் டைம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பிழியறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் ஹார்டாக இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் மாவு வந்து நல்லா இந்த மாதிரி வந்து பிசைஞ்சிடணும். இன்னொரு விஷயம், கையில் வந்து அந்த மாவு ஒட்டாத அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு பக்குவமாக வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொட்டோம்னா கையில் ஒட்டக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இந்த இப்படி அமுக்கி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த மாவு வந்து பிசு பிசு பிசுன்னு கையில் ஒட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாமல் இருக்கா? நல்லா சப்பாத்தி மாவு பிசத்துக்கு இதை நான் பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் வந்து இதை இப்படியே வச்சிடறேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாவு வந்து நல்லாவே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு லிட்ரு வந்து கோல்டு வின்னர் எடுத்திருக்கேன். ரெண்டு லிட்ரு கோல்டு வின்னர் வந்து நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கடாயில் நல்லா வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த மிச்சர் புளியிற உலக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது கொஞ்சமாக எண்ணெய் தடவி நீங்கள் தொட்டு பாருங்கள். நீங்கள் தொட்டீங்க அப்படின்னா உங்கள் கையில் அந்த மாவு வந்து ஒட்டவே கூடாது. மிச்சர் மாவு வந்து ஒட்டாமல் இருக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்ட். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் இந்த இந்த கருவேப்பிலையும் வந்து நான் வந்து உருவி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையும் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து கரண்டி வந்து இந்த பூந்தி கரண்டி வந்து இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இது நான் வெளியில் கடையில் வாங்கினதான். இதில் வந்து பூந்தி போட்டோம்னா பூந்தி வந்து நல்லா முத்து முத்தாக உதிரும். ஸோ நல்லாயிருக்கும். அதனால் இது வெளியிலேயே கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம சிக்கெடுக்கிற குச்சின்னு சொல்லுவோம்ல, அது வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய். ஸோ இப்போ ரெண்டு லிட்ரு எண்ணெயை ஊற்றி நம்ம த காய வச்சுருவோம். காய வச்சதுக்கு அப்புறமா இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து ரெண்டு லிட்ரு தாராளமாக ஊற்றுங்க. ஏன்னா இப்போ நம்ம செய்ய போகிற குவான்டிட்டி வந்து ரொம்ப அதிகம். ஸோ எண்ணெய் வந்து நிறையாவே தேவைப்படும். அதனால் தாராளமாக ஒரு ரெண்டு லிட்ரு எண்ணெய் வந்து நல்லா ஊற்றிக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிறையா இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிக்காது, கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா எண்ணெய் குடிக்கும். ஸோ அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி சட்டி வந்து ரொம்ப கனமான சட்டியாக இருக்கணும். இப்போ இந்த சட்டி வந்து என்னால் தூக்கவே முடியாது, நல்லா வெயிட்டான சட்டி. உங்கள் வீட்டில் இரும்பு சட்டி, இரும்பு கடை இருந்துச்சுன்னா அது இன்னுமே நல்லாயிருக்கும். பட் நான் வந்து இதில் தான் போடுறேன். ஏன்னா இது நான் ஒன்லி ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்குன்னே நான் வச்சுருக்கேன் இந்த சட்டி. ஆனால் இது ரொம்ப ஹெவி வெயிட்டு, தூக்கவே முடியாது, நல்லா வெயிட்டாக இருக்கும். ஸோ இதில் ரெண்டு லிட்ரு வந்து நான் வந்து எண்ணெய் வந்து சேர்த்து நல்லா வந்து இதை வந்து நான் காய வச்சுக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மிச்சர் வந்து ரொம்ப சூப்பராக வரும். இல்லை அப்படின்னா மிச்சர் வந்து அந்த அளவுக்கு வந்து நமக்கு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி கருப்பான மாதிரி ஆயிரும். இல்லை அப்படின்னா எல்லோ கலரில் நல்லாவே வந்துருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு வே ஒரு நல்ல கிளாத்து வந்து கையில் வச்சுக்கோங்க. இல்லை டிஷ்யூ பேப்பர் இருக்குது அப்படின்னா நீங்கள் டிஷ்யூ பேப்பரும் வந்து கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து முறுக்குழக்கில் புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரியாக எப்படி சொல்கிறது, வெளியில் ஒட்டிகிட்டே இருக்கும், புழிய முடியாது. அதனால் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பெரிய பேஷன் எல்லாமே தேவையான பாத்திரங்கள் எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு தனித்தனியாக வந்து ஒவ்வொன்றா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து இது பண்ணுவேன். இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு கொஞ்சமாக வந்து இந்த இதை போட்டு நான் பார்த்து அவல் போட்டோம்னா அவல் வந்து மேலே வந்துடும். அது வந்து சீக்கிரமாக இருக்கும், எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அதனால் அவல் போட்டு பார்த்தேன். சரி ஓகே, இது வந்து மேலே வந்துருச்சு, எண்ணெய் வந்து ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கடலப்பருப்பை வந்து நல்லா வந்து பொரித்து எடுத்துக்கிறோம். இப்போ நான் வந்து கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரை கிலோ கடலைப்பருப்பு.
ஏன்னா நான் மிச்சருக்கு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் கடலை போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டோன்னே சட்ட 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 சட்டன்னு நல்லா வெடிக்கும். நல்லா இதை மாதிரி இப்படி வந்து எடுத்து எடுத்து கொஞ்சம் விட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ரெண்டு பர்பஸாக நீங்கள் மிச்சருக்கும் சேர்த்துக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து எண்ணெய் கடலைக்கும் நீங்கள் இதே மாதிரியே பண்ணிவிட்டு இது கூட உப்பு காரம் தனியாக சேர்த்து வச்சுட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ கடலப்பருப்பு எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் பொட்டுக்கடலை அதையும் இதே மாதிரி தான். பொ பொட்டுக்கடலை போட்ட உடனே வந்து ரெ ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் வந்து நீங்கள் வந்து எடுத்துடணும் உடனே. இல்லை அப்படின்னா அது கருகி போயிடும், கீழே வந்து ஒரு மாதிரி கற்கருப்பாக ஆயிரும். அதனால் பொட்டுக்கடலையும் போட்டுட்டு உடனே வந்து எடுத்துருங்க. இதுவும் நான் அரை கிலோ தான் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலையும் அரை கிலோ, கடலைப்பருப்பும் அரை கிலோ எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது ரெண்டையுமே வந்து நான் ஃபுல்லாக எடுத்து வச்சிட்றேன். இது ரெண்டையும் நல்லா வச்சதுக்கு அப்புறமா எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடுறது காயறதுக்கு நான் கொஞ்சம் டைம் கொடுக்குறேன். ஒவ்வொரு தடவையும் எண்ணெயில் வந்து நம்ம ஒரு தடவை போட்டு பொரித்து எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னம்னா அதுக்கு காயறதுக்கு கொஞ்சம் நேரம் வந்து கேப் கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழையபடி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கடலைப்பருப்பு வந்து இது வந்து நான் எண்ணெய் கடலைக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் கடலைக்கு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து இதோடு சேர்த்து நல்லா வந்து நான் வந்து நல்லா இது பண்ணிக்கிறேன். எண்ணெய் கடலைக்கு வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நான் வந்து இது பண்ணிக்கிறேன். இந்த பபுள்ஸ் வந்து அடங்கிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து கடலை வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து எடுத்து தனியாக வந்து இதை ஒரு பாத்திரத்தில் வந்து வச்சிட்றேன். எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் போடாதீங்க தயவுசெய்து, ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வைங்க. கடைசியில் வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மிச்சருக்கு தனியாக கடலப்பருப்பு எடுத்து வச்சுட்டேன், பொட்டுக்கடலை எடுத்து வச்சுட்டேன். இது வந்து மசால் கடலைக்கு வந்து தனியாக வந்து நான் வந்து இதையும் எடுத்து நான் தனியாக வச்சுட்டேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது வந்து நம்ம மிக்சர் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். மிக்சர் போடுறதுக்கு முன்னாடி கருவேப்பிலையை வந்து நம்ம வந்து இந்த எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து கருவேப்பிலையை தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சர் செஞ்சோம்னா இந்த எண்ணெயோட ஸ்மெல்ல கருவேப்பிலையோட ஃப்ளேவர் அப்படியே இறங்கியிருக்கும். அது கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல ஒரு வாசத்தையும் கொடுக்கும். இப்போ வந்து கருவேப்பிலையை வந்து ஃபுல்லாக எல்லா கருவேப்பிலையும் நல்லா வறுத்து இதையும் ஒரு பிளேட்டில் வந்து தனியாக வந்து நான் எடுத்து நான் வச்சுட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து முக்கால்வாசி வேலை வந்து முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக மிச்சருக்கு மெயினாக தேவையானது எல்லாமே நம்ம எடுத்தாச்சு. அடுத்து வந்து இப்போ நம்ம வந்து மிச்சர் வந்து நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடலாம். கருவேப்பிலை ஃபுல்லாக போட்டு அதை கிளியர் பண்ணிட்டோம். ஓ அதாவது எண்ணெயில் வேலை பார்க்கும்போது மேக்ஸிமம் வந்து பக்கத்தில் வந்து யாருமே சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு இருக்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து கொஞ்சம் நல்லா சுத்தமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா இன்னுமுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நமக்கு வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த இது பார்த்திங்களா, அது என்ன சொல்கிறது, இதுவுமே வந்து நான் வந்து ஃபுல்லாக வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பொரிச்சு வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இது ஃபஸ்ட்டு வந்து நான் போன டைம் நான் மிக்சர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மிக்சர்லாம் போட்டதுக்கப்புறம் இதை வந்து நான் போட்டிருந்தேன். அவல் போடும்போது அவல் என்ன ஆச்சு அப்படின்னா அது எண்ணெய் பத்தாமல் போயிருச்சு. அதனால் இப்போ இந்த தடவை என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட் டயத்துலேயே நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அவலை வந்து நான் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த அவல் ஃபுல்லாக போட்டு நிறைய எண்ணெயில் வந்து போடும்போது அவல் நல்லாவே வந்து பொரிஞ்சு வந்துருந்துச்சு. அதுவே தனியாக அது கூட கொஞ்சம் கடலை பருப்பும் கொஞ்சமாக காரா பூந்தி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்னா அதுவுமே சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முறுமுறை மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது ஒரு ஃப்ளேவர். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். நம்ம எப்படி சாப்பிடணும் விரும்புகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து நான் வந்து ஃபுல்லாக பொரித்து எடுத்து தனியாக வச்சுட்டேன். ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மிக்சர் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். சில சமயங்களில் வந்து நீங்கள் மாவு வந்து இமீடியட்டாக பிணைஞ்சிட்டு இது பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து இதுவே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். இந்த ஆஃப் அன் ஹவருக்குள்ளே அந்த மாவுமே வந்து உங்களுக்கு நல்லாவே ஊறிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், எப்பவும் போல் நம்ம வந்து மிக்சர் போடுறதுக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இது நம்ம இது போட்ட உடனே வந்து நீங்கள் அடுப்பில் போட்ட உடனே வித்தின் செகண்டில் ஃபுல்லாக எடுத்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா லாஸ்ட்டில் இந்த வர்றதை வந்து இதை இதோட சேர்த்துக்காதீங்க. ஏன்னா அது வந்து அரிசி மாதிரி ஒரு மாதிரி அரிசி அரிசியாக வந்து இருக்கும். அது நெரு நெருன்னு இருக்கும். நம்ம கடிக்கும்போது வந்து ஒரு மாதிரி ஆயிரும். இப்போ இந்த முறுக்கு உலக்கில் போட்ட உடனே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக ஒரே ஒரு ரவுண்டு நீங்கள் வந்து சுற்றி விட்டுருங்க. சுற்றிட்டிங்கன்னா அது வரும். இல்லைன்னா அந்த ஆவி வந்து கையில் பட்டுச்சு அப்படின்னா அது ஒரு மாதிரி கையெல்லாம் வந்து நல்லாவே எரியும். ஸோ அதனால் இப்போ மிச்சருக்கு வந்து நான் போட்டுட்டேன். போட்டுட்டு லைட்டாக வந்து அந்த சிக்கி இருக்கிற குச்சி இருக்குதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை வச்சு லைட்டாக அப்படி இப்படி இப்படி தட்டி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் ஒரு அந்த பபுள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் லைட்டாக பெரட்டி விடணுன்னாலும் பெரட்டி விடலாம், இல்லைன்னா இதுவே போதும், அப்படியே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் எடுத்தோடனே ஒரு மாதிரி பிசு பிசுக்குன்னு இருக்கும். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஆனோடனே அதுவே மொறு மொறுன்னு ஆயிரும். அந்த சூட்லேயே வெந்துடும். வெந்துருச்சு அப்படின்னா அது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஓகேவா? இப்போ இதே மாதிரியே நம்ம போட்டுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் பார்த்திங்கன்னா முறுக்குழக்குள்ள போட்டு நல்லா அதை டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணாமல் பிழிஞ்சிங்க அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ இதே மாதிரி எல்லா மிச்சரையுமே வந்து நீங்கள் ஃபுல்லாக போட்டு ஒரு பெரிய நான் ஒரு டவரா காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த டவரா நிறையா ஃபுல்லாக வந்து நான் எடுத்து வச்சுருவேன். மிச்சர் ஃபுல்லாகவே போட்டு எடுத்துறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூந்திக்குமே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். மிச்சர் போடுறதுல ரெண்டே விஷயம் மட்டும் கவனிக்கணும். அதாவது ஒவ்வொரு தடவை மிச்சர் போட்டு இந்த இதை எடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் எண்ணெயை கொதிக்க விட்டு கொதிக்க விட்டு போட்டிங்கன்னா மிச்சர் வந்து உடனே உடனே வெந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, பாதி வெந்தும் வேகாமல் இருக்கும். இப்போ இது வந்து டைட்டாக ஆச்சு அப்படின்னா இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி லூஸாக இருக்குது அப்படின்னா இது வேகலைன்னு அர்த்தம். அதே மாதிரி ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ரொம்ப ப்ரௌன் ஆச்சுன்னா நீங்கள் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பு கலரில் ஆயிரும். அதனால் இந்த எல்லோ கலரில் இருக்கும்போதே வந்து நீங்கள் எடுத்துருங்க. இந்த சூட்டில் அது வெந்துடும், நல்லா மொறு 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 மொறுன்னு வந்துடும். ஸோ இது கரெக்டான டைமிங். ஸோ இந்த டைமிங்கில் எடுத்து இந்த மாதிரி மிக்சரில் போட்டுருங்க. இது பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும். எடுத்து இப்படி அமுக்குனீங்கன்னா நல்லா மொறு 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 மொறுன்னு இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி எல்லா மிக்சருமே வந்து ஃபுல்லாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த பாருங்கள், தண்ணியை தொட்டுட்டு லைட்டாக அப்படி கையில் ஒரு உருண்டை மாதிரி இப்படி பிடிச்சி உள்ளே உலக்கில் நீங்கள் போட்டிங்கன்னா அழகாக வந்து போயிடும். அவ்வளோதான். நம்ம கையில் வந்து ஒரு சொட்டு கூட வந்து அந்த மாவு வந்து ஒட்டவே ஒட்டாது. நான் ஆரம்பத்துலேயே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அதனால தான் கையில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான். இதே மாதிரி போட்டு ஃபுல்லாக நீங்கள் வந்து மிக்சர் கம்ப்ளீட்டாக எல்லா மிக்சரையுமே வந்து நல்லா நீங்கள் போடுங்க. வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வந்து கால் கிலோ மிக்சர் நூறுரூவாய்க்கு வாங்குறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து ஒன்ஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ சிக்ஸ் ஹண்ட்ரட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா இதோட குவான்டிட்டியும் ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். அதை விட டேஸ்ட் வந்து நமக்கு ஏற்ற டேஸ்ட்டில் நல்லா வந்து ஹைஜீனிக்காக நம்மளே பண்ணி சாப்பிடலாம். ஓகேவா? இப்போ நான் மிக்சர் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூந்தி வந்து போட்டுட்ருக்கேன். பூந்தி பார்த்திங்கன்னா இந்த வால்வாலாக வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா வால்வாலாக இந்த மாதிரி வரும். அல்லது நம்ம வந்து ஷேக் பண்ணோம் அப்படின்னம்னா வால்வாலாக வரும். இப்போ மாவு வந்து தோசை பதத்துக்கு இருக்கணும். நம்ம தோசை ஊற்றினா எந்த பதம் வேணுமோ அந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இந்த கரண்டியில் ஓட்டை இருக்குது, ஆல்ரெடி ஹோல் ஹோலாக இருக்கும். ஸோ இப்போ நான் மாவை ஃபுல்லாக ஊற்றிட்டு இதை இப்படியே கொஞ்சம் வந்து ஆட்டி விட்டேன் அப்படின்னா எனக்கு பூந்தி வந்து கீழே வந்து நல்லாவே வந்துடும். ஸோ இப்போ நான் மாவில் வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி அதிகமாயிருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வால்வாலாக வருது. அப்படி இல்லை அப்படின்னா பூந்தி வந்து நல்லா முத்து முத்தாக முத்து முத்தாக வரும். ஸோ இதே மாதிரி பூந்தியும் வந்து போட்டுக்கிறேன். பூந்திக்கு வந்து நான் எதுவுமே சேர்க்க மாட்டேன். அப்படியே கடலை மாவை வந்து உப்பு காரம் எதுவும் சேர்க்காம அப்படியே வந்து நான் வந்து டைரெக்டாக வந்து போட்டிருக்கேன். தோசை மாவு பதத்துக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் பூந்தி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இல்லாதவங்க வீட்டில் வந்து நம்ம அரிக்கரண்டி வச்சுருப்போம். அதில் வந்து சின்ன சின்ன ஹோல் ஹோலாக இருக்கும், எல்லா வீட்லேயுமே இருக்கும். ஸோ அந்த கரண்டியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு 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 கரண்டியாக மோந்து ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி வந்து பூந்தி போட்டு பாருங்கள். அதுவுமே ரொம்ப ஈஸியாகவே வரும். என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் நல்லா வந்துடும். ஸோ இந்த மாதிரி இப்போ பூந்தியும் போட்டாச்சு. இப்போ மிச்சர் தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. இதில் வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்து லட்டு செய்கிறதுக்கும் இதே மெத்தடு தான். அதுக்கு என்னென்னா லட்டுக்கு வந்து நீங்கள் போட்ட உடனே வந்து அரை பதத்துக்கு கையில் தொட்டால் நசுங்கணும். அந்த பதத்துக்கு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு வந்து லட்டு செய்யலாம். இப்போ வந்து காரா பூந்திக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். எடுத்து நசுக்குனிங்கன்னா டப்புன்னு உடையணும். அந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா அது காரா பூந்திக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ காரா பூந்தி போட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கானை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இதையும் போட்டு நல்லா எடுத்து வச்சுக்கிறேன். ஏன் இதுனா இது பசங்க நல்லா சாப்பிட்றாங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும். இன்னும் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். உப்பு காரம் எல்லாம் சேர்த்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணி இது நிறையா எடுத்து வச்சு ஒரு பெரிய டப்பாக்களில் போட்டு வச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு தேவையாக கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனை கிடையாது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு டீயோட சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இன்னும் அடுத்து இது போல் யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you thank you for வாட்சிங்.